சஹாபாக்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விதமான பாவங்களை விட்டு தூரமாகி விடுங்கள். இஜ்தனிபு சப்உல் மூபிகாத், 7 விதமான பாவத்தை தூரமாக போயிருங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, காலு யா ரசூலல்லாஹ் வமா ஹுன்ன, யா ரசூலல்லாஹ் அந்த 7 விஷயங்கள் என்ன என்பதாக கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றாக தனித்தனியாக சொல்லி காட்டுறாங்க. முதலாவதாக அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்வை இணை வைப்பதை விட்டும் தூரமாகி விடுங்கள். இந்த பாவத்தை ஒருபோதும் செஞ்சிடாதீங்க, இந்த பாவத்தை ஒருபோதும் செஞ்சிடாதீங்க. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அல்லாஹ்வை இணை வைப்பது என்பது மிகப்பெரிய பாவம், அது மன்னிக்கப்படாத ஒரு பாவமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம செய்கிற எல்லா விதமான பாவத்தையும் ஒரு நாள் மன்னிச்சிட்டா கூட இந்த ஷிர்க் அல்லாஹ்வை இணை வைப்பது இருக்கிறதே, இந்த பாவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். முதலாவதாக இந்த பாவத்தை செய்யாதீங்க என்பதாக சொல்கிறாங்க. அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்வை இணை வைக்காதீர்கள். இரண்டாவதாக வஸ்ஸிஹ்ர், சூனியம் வைக்காதீங்க. இவனுக்கு எதிரியாக இருக்கிறான், இவனுக்கு எனக்கு செட் ஆகலை, இந்த குடும்பம் எனக்கு பிடிக்காது என்பதாக சூனியம் வைக்கக்கூடிய இந்த பழக்கம் இந்த நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த சூனியம் வைக்கக்கூடிய அந்த வேலையிலிருந்து அந்த பாவத்தை விட்டு நீங்கள் தூரமாகி விடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக விளக்கினாங்க. மூன்றாவதாக வகத்துலு நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அதாவது அநியாயமாக தேவையில்லாமல் யாருடைய உயிரையின் மீது கை வைக்காதீங்க, தேவையில்லாமல் போய் கொள்ளாதீங்க. இஸ்லாம் உடைய அந்த சட்டம் ஒரு இடத்தில் இருக்குது, அந்த சட்டத்தை அமல்படுத்த முடியும் என்ற அடிப்படையின் போது அந்த இஸ்லாத்துடைய சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது நாம் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஒருத்தர் திருடிட்டார் என்பதாக சொன்னால் கையை வெட்டணும். அஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகு ஃபக்தஉ ஐதியஹுமா, அது திருடனாக இருந்தால், திருடனாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கையை வெட்டணும். அதனுடைய முறைகள் என்ன, சட்டங்கள் என்ன, அதெல்லாம் வேறு, அதெல்லாம் வேறு. அப்போ இதே மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, விபச்சாரம் செய்ய, திருமணம் ஆனதற்கு பிறகு விபச்சாரம் செய்கிறார் என்பதாக சொன்னால் அப்போ அவருக்கு என்ன பண்ணணும், கல்லால் ரஜம் செஞ்சு கொல்லணும். அப்போ இதுவெல்லாம் சட்டங்கள், நிறைய சட்டங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி தேவையுள்ள இடங்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே, அரசாங்கம் அதை ஒத்துழைத்தால் மட்டுமே அந்த இடத்துல நம்ம உயிர் எடுக்க முடியும், கொல்ல முடியும். இல்லை என்பதாக சொன்னால் தேவையில்லாமல் யாரையும் கொல்லவும் கூடாது. இஸ்லாம் எந்த அளவுக்கு என்பதாக சொல்றதுன்னு சொன்னால், அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ பியதிஹி, அதாவது ஒரு முஸ்லீம் மிக முக்கியமான முஸ்லீம், ஒரு அருமையான முஸ்லீம், ஒரு நல்ல முஸ்லீம் யாருன்னு சொன்னால் வேற ஒரு முஸ்லீமை எவ்விதமான கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். வேறு எந்த மக்களாக இருந்தாலும் சரி, இந்து சகோதரர்களாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணவே நம்ம கூடாது என்பதாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமுடைய மார்க்கம். அப்போ மூன்றாவதாக வகத்துலு நஃப்ஸ் அல்லத்தி ஹர்ரம் அல்லாஹு இல்லா பில் ஹக், தேவையில்லாமல் யாரின் மீது எந்தவித கஷ்டத்தையும் நம்ம கொடுக்கக்கூடாது என்பதாக இஸ்லாம் சொல்லுது. நான்காவதாக வக்குல் ரிபா, வட்டி வாங்குறது. வட்டி வாங்குவதும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முழுமையாக தடுக்கிறான்.
இந்த எந்த அளவுக்கு என்பதாக சொன்னால், வட்டி வாங்குறவன், வட்டி கொடுப்பவன், வட்டிக்காக வேண்டி சாட்சி சொல்பவன், அந்த வட்டியுடைய அந்த கணக்கை பார்ப்பவன் எல்லாமே நரகத்தில் போவாங்க என்பதாக குர்ஆன் அழகாக சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலவிதமான ஹதீஸ்கள் இருக்குது. அப்போ வட்டி வாங்குவதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்கிறாங்க. ஐந்தாவதாக வாக்குலு மாலில் யதீம், வாக்குலு மாலில் யதீம், அனாதைகளுடைய பணத்தை செல்வத்தை ஒருபோதும் சாப்பிடாதீர்கள். அனாதை, எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா இல்லை, தனியாக தான் சொத்து வச்சிருக்கிறான், அந்த சொத்துல போய் நம்ம உரிமை கொண்டாடலாம், அந்த சொத்தை நம்ம செலவழிச்சிடலாம் என்பதாக ஒருபோதும் நம்ம நினைக்கவே கூடாது. இதுவும் மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. இந்த பாவத்தை விட்டும் தூரமாக விலகிவிடுங்கள் என்பதாக சொல்கிறாங்க. ஆறாவதாக வத்தவல்லி யௌம ஸஹ்ஃப், போருடைய நாளில் போர் நடக்கும் பொழுது முதுகை காட்டி திரும்பி ஓடிவிடாதீர்கள். இந்த பாவத்தை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, நிச்சயமாக செய்யாதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னாங்க. ஏழாவதாக அவ் கஸ்ஃபுல் முஹ்சினாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத், இறை நம்பிக்கை கொண்ட கர்ப்பமுள்ள பெண்களின் மீது அவதூறாக பழி போடாதீங்க, பழி சுமத்தாதீங்க. இந்த பெண்மணி சரியில்லை, இவருடைய கேரக்டர் சரியில்லை என்பதாக ஒரு முஸ்லீமான ஒரு பெண்மணியை பார்த்து தேவையில்லாமல் பழி போடுறது இருக்கிறதே, இது சரியான வேலை இல்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் இந்த 7 விஷயங்களை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் நடக்குதா இல்லையா என்பதாக நம்ம ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னால், இந்த 7 விஷயங்களில் முஸ்லீம்கள் அதிகமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த 7 விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. என்னது? அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது. ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் இணை வச்சுட்டு தான் இருக்கணும். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதுக்கு மேல் நம்ம அந்த மாதிரி செய்யாமல் இருக்கணும். இரண்டாவதாக வசிஹர், சூனியம் வைக்கக்கூடாது. மூன்றாவதாக தேவையில்லாமல் யாரையும் டார்ச்சர் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் யாரையும் கொல்லக்கூடாது. நான்காவதாக வாக்குல் ரிபா, வட்டி வாங்கக்கூடாது, வட்டி சாப்பிடக்கூடாது. இதே போன்று வாக்குலு மாலில் யத்தீம், அனாதைகளுடைய பொருட்களை நம்ம சாப்பிடக்கூடாது. வத்தவல்லி யௌம ஸஹ்ஃப், இதே போன்ற நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது, ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம மக்கள் மத்தியில் தவறு நடக்குது, அந்த விஷயத்தை எடுத்து நம்ம சொல்லும் பொழுது அந்த இடத்துல நம்ம என்ன திரும்பி போயிடுறோம், நல்ல விஷயத்தை எடுத்து சொல்றதில்லை. அப்போ இதுவும் போரின் போது திரும்பி போகிற மாதிரி தான். அடுத்தபடியாக நல்ல பெண்கள், அதாவது கர்ப்பம் உள்ள நல்ல முஸ்லிமான பெண்களை, இறை நம்பிக்கை கொண்ட பெண்களின் மீது நம்ம பழி சுமத்துறது இது அதிகமாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா இந்த 7 விதமான பாவத்தை விட்டு எங்களையும் உங்களையும் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா முழுமையாக பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.